ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெள்ளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
திருப்பரங்குன்றம் மலையை காக்க இன்று தடையை மீறி அறப்போராட்டம் நடைபெறும் என இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்ரமணியம் அறிவித்தார். தடையை தாண்டி மக்கள் எழுச்சியுடன் அறப்போராட்டத்தில் பங்கேற்பார்கள் என பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலையும் கூறியிருந்தார். திருப்பரங்குன்றத்தை நோக்கி தமிழகத்தின் பல பகுதிகளைச் சேர்ந்த இந்து முன்னணி தொண்டர்கள், பாரதிய ஜனதாவினர் செல்லத் தொடங்கினர். அவர்களை ஆங்காங்கே போலீசார் கைது செய்தனர். இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வராவும் கைது செய்யப்பட்டார். பாரதிய ஜனதா மூத்த தலைவர் H.Raja Karaikudi அழகாபுரியில் உள்ள அவரது வீட்டிலிருந்து வேலுடன் காரில் திருப்பரங்குன்றம் புறப்பட முயன்றார். சிவகங்கை SP Parthiban அவரை தடுத்து நிறுத்தி தடை உத்தரவு போடப்பட்டிருப்பதால் போகக்கூடாது என்றார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உங்களை கைது செய்வதாகவும் கூறினார். மதுரையில் தானே 144 தடை உத்தரவு, சிவகங்கையில் இல்லையே, மதுரை எல்லை வரை செல்ல எனக்கு உரிமை இருக்கிறது என SP பார்த்திபனுடன் வாதிட்டார்.
3 பேருக்கு மேலே போனாதான் நீங்கள் கைது பண்ணலாம். இல்லைன்னா மதுரைக்குள்ள கூட நீங்கள் யாரையும் கைது பண்ண முடியாது. லா சேஸ் it. 144 அல்ல புதிய சட்டம் 163 படிங்க. If 4 or more persons assemble, இப்போ 4க்கு கீழே 3 பேர் போனால் மதுரைக்குள்ள உங்கள் கமிஷனர் உங்கள் கலெக்டர் தடுக்க முடியாது sir. That is law under Article 21.
ஆமாங்க.
Again and again I am telling you cannot deny me a decent life, decent movement. So H Raja பொதுவாகவே இந்துக்கள் சட்டத்தை மதிக்கிறவங்கிறதுனால நீங்கள் இப்படி பண்ணுறீங்க.
ம். இங்கே உங்க வந்துட்டேன்.
என்ன நேற்றுக்கு நான் உங்களுக்கு வீடியோ 1000 காட்ட முடியும்.
ஆ. ஆ.
போலீஸ் கிட்ட எப்படி எல்லாம் முஸ்லீம்கள் ஆர்கியூ பண்ணியிருக்காங்க.
இங்க
சட்டத்தை மதிங்க, வாங்க
இல்லை நான் மதிக்க மாட்டேன்னு யார் சொன்னா? எந்த சட்டத்தின் கீழே சொல்றீங்க?
மதிங்க, சட்டத்தை மதிங்க. இன்னைக்கு அங்கே 144 போட்டதுனால வேண்டாம்.
அங்க I agree. திருப்பி திருப்பி எங்கன்னு சொல்றீங்க?
ஆமாம், அதுதான்.
இங்க போட்டுருங்க. கரெக்ட். 144 இங்க போட்டிருக்கா? இங்க போடல. இல்ல, you cannot touch me mister.
இல்லை, அங்கே போக முடியாது, அங்கே போக முடியாது.
அங்க தானே சார் முடியாது. மதுரையோட எல்லை வர நான் போகலாம்ல. மதுரையோட எல்லை வர நான் போறதை யார் தடுக்க? நான் அதுக்கு தான் சொன்னேன், மதுரையிலையும் உங்க கலெக்டரோ உங்க கமிஷனரோ அதெல்லாம் டிஎம்கே பாய் ஸ்கவுட்ஸா இருக்கீங்க.
இந்த சம்பவத்தால் ராஜா காரிலேயே சுமார் 1 மணி நேரம் இருந்தார். கடைசி வரை அவரை வீட்டை விட்டு வெளியே செல்ல போலீசார் அனுமதிக்கவில்லை. பிறகு H.Raja வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார்.